Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி அமாவாசை எப்போது, எந்த நேரத்திலே நாம் முன்னோர்களுக்கு படையல் படைக்க வேண்டும், எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்காக நாம் என்ன வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் போன்ற தகவல்களை எல்லாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை இது போன்ற அமாவாசைகள் எல்லாம் எப்போதுமே கூடுதல் சிறப்பு உடையதாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைகள்லேயே நம்முடைய குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர்களுடைய வழிபாடு செய்வதன் காரணமாக அந்த வழிபாடு மேற்கொள்கின்ற குடும்பத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்றது காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த செய்தி. இது உண்மையும் கூட. எப்போ ஒரு குடும்பத்தில் குலதெய்வத்தை மறக்காமல் இருக்கிறாங்களோ, பித்ருகளுக்கு நம்ம முன்னோர்களை நம்ம மகிழ்ச்சிப்படுத்தும் விதத்தில் சிரார்த்தம் பண்ணுறது, படையல் கொடுக்கறது இதெல்லாம் செய்கிறோமோ அப்போ பார்த்திங்கன்னா நம்ம எந்த விதமான ஒரு சுமையும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகவே அமைதியாக போகும். எந்த குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு இருக்குது, இல்லை எப்போ பாரும் பிரச்சனைகள் வருது, இல்லை நாளும் கிழமையுமா சண்டை வருது அப்படின்னா அந்த குடும்பத்தில் இல்லை பார்த்திங்கன்னா குழந்தை பேர் இல்லாமல் இருப்பது, இல்லை திருமண தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது, அதாவது வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு சுபிக்ஷமும் நல்ல விஷயங்களும் கிடைக்கலன்னா அந்த குடும்பத்தில் நம்ம ஒன்றா பித்ருக்களுடைய சாபம் இருக்கும் அல்லது குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றத உறுதிபட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொரு செய்தி நான் அடிக்கடி வீடியோவில் சொல்கிறது உண்டு. நம்ம குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா மற்ற தெய்வங்களும் நம்ம கிட்ட நம்ம வீட்டுக்கு வரணும், நமக்கு அவர்களுடைய அருளும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம பித்ருக்களை முதல்ல சாந்தப்படுத்தணும், அவர்களை மகிழ்விக்க வேண்டும். எப்படி மகிழ்விக்க வேண்டும்? இந்த பித்ருகளுக்கு உரிய நாளில் மற்றும் இந்த அமாவாசை, அதிலும் குறிப்பாக இந்த ஆடி அமாவாசை அன்றைக்கு நம்ம முன்னோர்களுக்கு படையல் படைக்க வேண்டும், அவர்களை வழிபட வேண்டும். அத்துடன் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். இதில் முன்னதாக குலதெய்வ வழிபாடா பித்ருக்கள் வழிபாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம காலையில் தீபம் ஏற்ற மாதிரி நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி விட வேண்டும். காலையில் எழுந்தோடனே தீபம் ஏற்றி சும்மாவாக இருப்போம், நம்ம ஏதாவது ஒன்று நைவேத்தியமாக வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி வழக்கம் போல் பூஜை அறையில் பொதுவாக தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி நைவேத்தியம் கல்கண்டோ பாலோ வச்சு நைவேத்தியம் செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுவோம், நம்ம பெரும்பாலான வீடுகளில் பெண்கள் வந்து இந்த பித்ருக்கள் முன்னோர்களுக்கு படைக்கிறதுக்கு அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அது பார்த்து பார்த்து அவர்கள் வாழ்ந்த காலத்தில் விரும்பி சாப்பிட்டதையெல்லாம் சமைச்சு, இது பார்த்திங்கன்னா முன்னோர்கள் அப்படின்னு நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம்னா 13 தலைமுறையில் இருக்கிறவங்களையும் நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம கட்டாயம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மா அப்பா பாட்டி தாத்தா வரைக்கும் எல்லாரையும் பார்த்துருப்போம். அதுக்கு மீறியும் கொள்ளு பாட்டி கொள்ளு தாத்தாவையும் பார்த்தவர்கள் உண்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் என்ன விரும்பி சாப்பிட்டாங்களோ அதையெல்லாம் சமைச்சு நம்ம படைக்கிறதுலையே குறியாக இருப்போம். அன்றைய பொழுது பெண்களுக்கு ஆரம்ப காலையிலேயே பார்த்திங்கன்னா இதில் போயிடும், பொழுதெல்லாம் அதில் போயிடும். ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கு அவங்க அந்த படையல் படைத்து அவர்களுக்கு முன்னோர்களை வழிபடுற வரைக்குமே அவங்க சாப்பிடாம இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க பெரும்பாலான ஆண்கள். ஏன்னா அன்றைக்கு வந்து எந்த தர்க்கமும் இருக்கக்கூடாது, அமைதியாக இருந்து முன்னோர்களை நினைவு கூற வேண்டும் மற்றும் வழிபாட்டிலே கவனம் செலுத்த வேண்டும், பிற வேலைகளிலும் கவனம் செலுத்த வேண்டும், அந்த நினைவில் இருப்பாங்க. அதனால் நம்ம பித்ருக்களுக்கு படையல் படைக்கிறதுக்கே மதிய பொழுது வரைக்கும் ஆயிரும். பொதுவாகவே படையல் படைப்பது அப்படின்ற அதற்கான நேரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, 11:30 மணிக்கு, அதாவது 11 மணி 30 நிமிடங்களுக்கு பிறகுதான் இருக்கும். 12 மணிக்கு படையல் படைப்பாங்க. இலை போட்டு பித்ருக்களுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா வச்சுப்பாங்க. அதற்கு முன்பாக ஒரு விளக்கேற்றி அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அது வந்து அந்த வாழை இலை வைத்து அதில் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாமே சமைச்சு வைப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பித்ருகளுக்கு படைக்கிறதுல வாழைக்காய் கட்டாயம் சேர்ப்பாங்க. அப்புறம் அகத்திக்கீரை படைப்பது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்குது. அதனால் அதையும் வந்து எக்ஸ்ட்ரா செய்கிறவங்க அவங்க விரும்பி சாப்பிட்றாங்களோ இல்லையோ அது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அதையும் வந்து செஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு செஞ்சதெல்லாம் பிடிச்சதெல்லாம் செஞ்சுட்டு அந்த வாழை இலையில படைப்பாங்க. அதற்குரிய நேரமாக 12 மணி தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இந்த முறை ஆடி அமாவாசை வருகின்ற 4ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி வருது. 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும், 1 மணி 30 நிமிஷங்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா யமகண்ட நேரமாக இருக்குது. அதனால் 1:30 மணிக்கு பிறகு, அதாவது 1 மணி 30 நிமிஷங்களுக்கு பின்னாடி தான் நம்ம வந்து பித்ருக்களுக்கு படையல் படைக்கணும். அது வரைக்கும் வீட்டில் இருக்கிற ஆண் மகன் அவருடைய சம்மந்தப்பட்ட உறவினர்களுக்காக கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஆண்மகன் வந்து சாப்பிடாமல் இருக்கணும். பெண் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம், மனைவியை வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். இதில் நிறைய பெண்கள் வந்து தங்களுடைய பெற்றோர்களுக்கும் படையல் படைக்கணும்னு விரும்புவீங்க இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்களில் ஆண் வாரிசு இல்லாத காரணத்தால் பெண்கள் இருப்பாங்க. அப்போது எங்களுக்கும் அம்மா அப்பா இருக்காங்களே, எங்களுக்கும் பாட்டி தாத்தா இருக்காங்களே, அவங்க பசியோட இது என்னன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த பித்ருக்களுக்கு நம்ம இங்கே படையல் படைக்க படைக்க அவர்களுக்கு சிரார்த்தம் பண்ண பண்ண அவர்கள் மேலுலகில் அவர்களுக்கு உணவு கிடைத்து அவர்கள் மனமகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசீர்வதிப்பார்கள். அதுவும் இந்த அமாவாசை போது நம்ம வீட்டுக்கு பித்ருகள் வருவாங்க அப்படின்றது நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படிதான் அது உண்மை. அப்படி ஐதீகமாக இருக்கும் பொழுது அப்போ பெண்களுக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கும். நமக்கும் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கும் பசின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அவங்க பசியை தீர்த்தால்தானே சரிப்படும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் பெண்கள் கூட அவங்க பேரண்ட்ஸ்க்கு, அவங்களுடைய பெற்றோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைத்து படையலாக படைத்து கொள்ளலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, சரிங்க இது இப்போ கேட்பீங்க நீங்கள், ஒரே இலையில படைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். முதல்ல கணவருடைய பித்ரு முன்னோர்களுக்கு நம்ம படைச்சிடணும். அதற்கு பிறகு இரண்டாவது இலையாக வைத்து, புது இலையாக வைத்து பெண்களுடைய சம்பந்தப்பட்ட முன்னோர்களுக்கு நம்ம படையல் படைத்து கொள்ளலாம். ஆக இரண்டு சமையலாக போயிடுது, ஒன்றும் கஷ்டம் இல்லை, சமைச்சிருங்க. ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம், அவர்களுடைய மகிழ்ச்சி நமக்கு ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம். எவ்வளவு பெரிய தடங்கல்களாக இருந்தால் கூட அதை நம்ம தாண்டி வந்துடுவோம். நிறைய பேர் பாருங்கள், குடும்பங்களில் 40 வயதாகியும் திருமணம் நடக்காமல் இருப்பாங்க, குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும். அது எல்லாம் என்ன கொண்டு போன ஜோதிடர் சொல்லிடுவார் பார்த்த உடனேயே, பித்ருசாபங்க அப்படின்னு அந்த ஜாதக கட்டத்தை பார்த்து சொல்லிடுறாரு. அந்த சாபம்னால நமக்கு குடும்பம் தழைக்காமல் இருக்குது, திருமணம் அதாவது குடும்பமே அமையாமல் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சிட்டோம்னா நமக்கு அமைஞ்சா கூட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் இல்லையா? வம்சம் தழைக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும்னா நம்ம இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். இதை நம்ம செய்யும்போது நம்ம குழந்தைங்க பார்ப்பாங்க, கேட்பாங்க, அவர்களுக்கு சொல்லித்தரணும், அவர்கள் அதை தொடர்ந்து செய்துக்கிட்டு வரணும். அப்போது வருகின்ற ஆகஸ்ட் 4ஆம் தேதி, இது 2024ஆம் ஆண்டுக்கான பதிவு. வருகின்ற ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக வருது. அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மன் கோயில்களில் கூட விசேஷம் இருக்குது. அதனால் அம்மன் வழிபாடும் மேற்கொள்ளணும். இப்போ நிறைய பேர் வந்து அம்மனுக்கு கூழெல்லாம் போடுவாங்க. அதனால் இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சரிங்க, காலையில் நமக்கு விளக்கேற்றியாச்சு, அத்தோடு முடிச்சிட்டோம். அப்புறம் படையல்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அதற்கு பிறகு வழிபாடுன்னு ஒன்று இருக்குல்ல, குலதெய்வ வழிபாடு கட்டாயம் அன்றைக்கு செய்வது. பித்ரு படையல், குலதெய்வ வழிபாடு, இது ரெண்டும் சேர்ந்தாலே போதும், ரொம்ப சிறப்பு. அது அன்றைக்கு அம்மன் ஆடி ஞாயிறுன்றனால அம்மன் வழிபாடும் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு. இதுக்கெல்லாம் நேரம் கட்டாயம் இருக்கும். குறைஞ்சது பார்த்திங்கன்னா இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் தான் ஆகும். மாலை நேரத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதாவது பிரதோஷ காலம் இருக்கு இல்லையா, அது அந்த நேரத்துலேருந்து நீங்கள் வழிபாட்டை தொடர்ந்து கொள்ளலாம். மாலை நேரத்தில் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்து கொள்ளலாம். அன்றைக்கு நீங்கள் கோயிலுக்கும் போயிட்டு வர்றது நல்லது. இப்போ இந்த பித்ரு படையலெல்லாம் நீர்நிலைகளில் கூட செய்வாங்க. நீர்நிலைகள் எல்லா இடத்துலையும் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. குளத்தங்கரை செய்வாங்க, ஆத்தங்கரை, கடல் இருக்கின்ற பகுதிகளில் அந்த படையல் நல்லாவே விமர்சையாகவே செய்து அங்கே படைப்பாங்க.
அப்படி செய்ய முடியாதவங்க இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டிலேயே தண்ணி சொம்பு நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு வாத்தியாரை கூப்பிட்டு செஞ்சாலும் சரி, நீங்களே செய்துக்கிட்டாலும் சரி, நீர்நிலைகள் எல்லாம் போனாங்கன்னா வாத்தியாரை கூப்பிட்டு செய்வாங்க. இப்படியெல்லாம் படைத்த பின்னாடி நம்ம என்ன பண்ணும், 1 மணி, அதாவது மத்தியானம் 1:30 மணிக்கு பிறகு நம்ம காக்கைக்கும் சாப்பாடு வைக்கணும். ஏன்னா நம்ம பித்ருக்கள் எல்லாம் காக்கை உருவில் வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருக்கு இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, காக்கைக்கு உணவு அன்றைக்கு கட்டாயம் வச்சிருங்க, அந்த யமகண்ட நேரம் முடிந்த பின்னாடி. இந்த மூன்றையும் ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செய்து வாழ்க்கையில் சகல சுபிக்ஷமும் கிடைத்து நல்லபடியாக வாழணும்னு நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கிறேன். அதே போல் அம்மன் கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போது நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். எங்கள் குடும்பத்தினராக தான் நான், என் கணவர், எங்கள் பிள்ளைகள்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். Viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டையும் மற்றும் Viha Online என்ற தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பெல்லிங்கை நீங்கள் ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அங்கே எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான லிங்க் தரப்போம், உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதை டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் செல்லையே டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. என்ன பொருள் வாங்கணுன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். என்ன பொருள்கள் புதிதாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் பார்த்து கொள்ளலாம். டவுன்லோட் செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Mrs Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு விஹா சிம்பிளோட பார்த்துக்கோங்க. இந்த இரண்டை தவிர எங்களுடைய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய விஹா ஸ்டோர் நடத்திக்கிட்டு வரோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் மற்றும் இந்த பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கான லிங்க்ஸ் மற்றும் எங்களுடைய viha.online e-commerce website, இந்த லிங்க்ஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கிடைக்கும். இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய விஹா ஸ்டோர் தவிர வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லையோ வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லையும் இல்லை வேறு எந்த கடைகளையும் கிடைக்காது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்தி அவங்க பொருள் தான் அப்படின்னு சொல்லி விற்பனைக்கு கொடுத்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. ஏன்னா எங்களுடைய பொருள்கள் 100% ஆர்கானிக் ஹெர்பல், நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆன்மீக பொருள்களும் ஒரு கீறல் கூட விழாத பொருள்களை எல்லாம் தான் நாங்கள் உங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி யாருக்கு என்ன தேவையோ அதை சுத்தமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேறு எங்கேயாவது என்னுடைய பொருள்கள் தான் நல்ல பேர் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். அதை பயன்படுத்தி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளும் அப்படி விற்கலாம் அப்படின்ட்டு என்னோட பேரை யூஸ் பண்ணி இல்லை லேபிள் அந்த மாதிரி டூப்ளிகேட்டாக போட்டு விற்றாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அப்படி செய்ய மாட்டாங்க, செஞ்சாங்கன்னா நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோன்றது தெரியும் எல்லாருக்குமே. அதனால் அப்படி நீங்கள் பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இவ்வளோ பெரிய தகவலை நான் பின்னாடி சொல்கிறேன் அப்படின்னு. பின்னாடி தான் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க பார்க்கலாம், வேண்டாதவர்கள் விட்டு விடலாம். இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்ஸில் இந்த பதிவு கொடுங்க, அப்படி அந்த பதிவு கொடுங்க, நீங்கள் தொடர்ந்து பதிவு கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. அந்த பதிவுகளெல்லாம் கட்டாயம் வரும். இப்போ ஆடி மாதம் என்கின்ற காரணத்தினால ஆடி தொடர்புடைய பதிவுகளாக கொடுத்துட்ருக்கேன். கட்டாயம் உங்களுக்கான பதிவுகள் சீக்கிரத்தில் நான் தருவேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம கேட்டது கொடுக்கலையே அப்படின்றது நீங்கள் வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.